Kayalpattinam நகராட்சியினுடைய டிசம்பர் மாத சாதாரண கூட்டமானது இன்று காலை பதினோரு மணிக்கு நடைபெறுவதாக இருக்கின்றது. நம்முடைய காயல்பட்டினம் முஸ்லிம் ஐக்கிய பேரவையின் தலைவரும் கண்ணியத்திற்குரிய பெரியோருமாகிய நமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஹாஜி எம் எஸ் உவைஸ் அவர்கள் இன்று காலை வஃபாத்தாகிவிட்டார்கள்.
எம்.
அன்னாரது மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கும் முகமாக இன்று இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இன்றைய கூட்டமானது ஒத்திவைக்கப்படுகின்றது. முஸ்லிம் ஐக்கிய பேரவையின் தலைவராக சிறப்பான பணியாற்றிய நம்முடைய கண்ணியத்திற்குரிய ஒய்சப்பா அவர்களுக்கு நாம் அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று மரியாதை நிமித்தமாக மௌன அஞ்சலி செலுத்தி அவர்களுடைய மறுமை பேட்டிற்காக அனைவரும் இறைவனிடம் பிரார்த்திப்போம்.
Sorry.
Kayalpattinam நகராட்சியின் சார்பாக அன்னாரது குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறோம்.